வணக்கம். ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் யங் ஏர்னர்ஸ், அதாவது முப்பது வயசு கீழே இருக்கிறவங்க எப்படி அவங்க பணத்தை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு பண்ணலான்னு பார்க்குறேன். இந்த சீரீஸ் நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன். இங்கிலீஷில் ரீஅசம்பிள்னு பண்ணேன். தமிழில் பணமயமான எதிர்காலம்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணேன். ஸோ இது மேபி பணமயமான எதிர்காலம் சீசன் டூன்னு பேர் வச்சுக்கலாம், அன்அஃபிஷியலாக that is. So இது வந்து முப்பது வயசுக்கு கீழே இருக்கணும் உங்களுக்கு. முப்பது வயசு தாண்டினா அவங்களுக்கு யூஸ்வலாக டிப்பிக்கலாக கல்யாணம் ஆகிடும், குழந்த வந்துடும், ஹோம் லோன் இருக்கும், கார் லோன் இருக்கும், பல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நிறைய அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து கிளட்டடாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸு. ஒன்று, better to take professional advice. ஒரு SEBI registered fee only advisor கிட்டேருந்து ப்ரொஃபஷனல் அட்வைஸ் எடுத்துங்க. இல்லைன்னா ஃப்ரீ ஃபின்கேல நிறைய டூல்ஸ் இருக்குது, ரோபோ அட்வைசர், இல்லைனா செபி இன்வெஸ்டர் இன்வெஸ்டர் எஜுகேஷன் வெப்சைட்டில் டூ டூல்ஸ் இருக்குது, ஃப்ரீ ஃபின்கேலோட டூல்ஸே இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இல்லை வேறு எங்கேயாவது டூல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். பண்ணி டிஐஒய் பண்ணி எக்ஸாக்டாக கால்குலேட் பண்ணி எவ்வளோ கால்குலேட் பண்ணணும், என்ன அசட் அலோகேஷன் இருக்கணும்னு கால்குலேட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து லெஸ் தென் தேர்ட்டி ஏஜ் குரூப்புக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய கால்குலேஷன்ஸ்லாம் தேவையில்லை. Because அவங்க ஜஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அவங்க புரிஞ்சுக்கணுன்னா, மணி மேனேஜ்மெண்ட் வந்து பர்சனல் ப்ராசஸ். இதில் வந்து நம்ம பெஸ்ட் ரிட்டர்ன் எதில் கிடைக்கும், எங்கே டேக்ஸ் சேவ் பண்ணலாம், அந்த மாதிரியான கேள்விகள் கேட்டோம்னா நமக்கு தவறான பதில்கள் தான் கிடைக்கும். நம்ம வந்து நமக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை, என் குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல கிளியராக புரிஞ்சிட்டோம்னா அதுக்கு சூட்டபுளாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு நம்ம வரணும். எது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ரேண்டமாக கேள்வி கேட்காம என்னுடைய சர்க்கம்ஸ்டான்சஸுக்கு எது சூட்டபிள் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் வேணும். ஸோ அதுக்கு முதல்ல என்ன தேவை, எனக்கு என்ன தேவைங்கிறத நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ தான் மற்றதெல்லாம் செய்ய முடியும். ஸோ அதுதான் முதல் ஸ்டெப். ஸோ முதல் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் ஒரு one hour to thirty minutes distraction இல்லாமல் கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ மொபைல் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு, லேப்டாப்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல உட்காந்துங்க, இல்லை வாக் போங்க. உங்களுக்கு ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போங்க. ஸோ உங் நீங்கள் என்ன வாழ்க்கையில் சாதிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல எழுதணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு எதுவும் தெரியல, வாழ்க்கையில் என்ன சாதிக்க போகிறேன்னு தெரியலம்பாங்க. ஸோ என்ன சாதிக்க போகிறேன்னு தெரியலன்னு சொன்னீங்கன்னா டெய்லி ஒன் ஹவர் இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுங்க, வாழ்க்கை மாறும். ஒன் ஹவர் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேபி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே வாக்கிங் போயிட்டே வந்து யோசிக்கலாம். இப்போ நிறைய உங்களுக்கு க்ரியேட்டிவ் தாட்ஸ் வரும், பிளானிங் பண்ண முடியும். நம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து எக்ஸ்டர்னல் நாய்ஸ். நிறைய நாய்ஸ் இருக்குது. எப்போ பாரு யார்கிட்டயா பேசிகிட்டே இருக்கோம், இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் ஃபீடை பார்த்துட்டே இருக்கோம். அதெல்லாம் நிறுத்திட்டு இன்வேர்டு, நம்ம ஃபோக்கஸ் வந்து it should be inward. எனக்கு என்ன தேவை, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சிங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ். ஸோ முதல்ல வந்து எதை பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நான் என்ன அச்சீவ் பண்ணேன்னு நினைக்கிறேன், முதல்ல அந்த லிஸ்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அஃப்கோர்ஸ் அதில் ரிட்டையர்மெண்ட்டும் தேவை. ஃபைனா ஈவன் ஃபார் யங் பீப்புள், இருபது வயசுலேயும் அவங்க, that is அவங்க டுவெண்ட்டீஸ்லேயும் அவங்க வந்து நான் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் வந்து எனக்கு நிறைய பணம் இருக்கணும், அப்போ வந்து நான் தேவையானா நான் வேலைக்கு போவேன், வேலைக்கு போகணுங்கிற அவசியம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து காமன் கோல். எல்லாருக்கும் அந்த கோல் இருக்கணும். ஸோ அது தவிர என்ன வேணுமோ அதை ப அதெல்லாம் லிஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களுடைய பொறுப்புகள் எல்லாம் லிஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு அவங்க ஃபைனான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இல்லைன்னா அவங்கள பார்த்துக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது அக்கா தம்பி தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய கல்யாணம், அதெல்லாம் மேபி உங்களுடைய அடிஷ்னல் பொறுப்புகளாக இருக்கலாம். அஃப்கோர்ஸ் ஒய்ஃப் குழந்தைன்னு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த வே அடிஷ்னல் பொறுப்புகள் வந்துடும். அதை அது ஓகே. ஸோ அந்த பொறுப்புகளெல்லாம் எழுதுங்க. என்னுடைய கனவுகளும் என்னுடைய பொறுப்புகளும் ஏதாவது எனக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடந்தால், எனக்கோ இல்லை என்னோடய ஃபேமிலிக்கு ஏதாவது கெட்டது நடந்தால் இதுக்கு வந்து தடையாயிடும். என்னுடைய கன கனவுகளுக்கும் அது பொறுப்புகளுக்கும் அது ஒரு தடையாக மாறிடும். அந்த அந்த மாதிரியான பேட் இன்சிடென்ட்ஸ் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் பண்ணுங்கள். ஒன்று, மெயின் பிரெட் வின்னர் யார் மெயினாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்க திடீர்னு இறந்து போயிடலாம், இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடலாம், இல்லை ஃபேமிலியில் அடிக்கடி யாராவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரும். இதை இதை இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நம்ம ஃபைனான்ஷியல் பிளான் ரெடியாக இருக்கணும். ஸோ இந்த மூணு ஆஸ்பெக்ட்ஸை முதல்ல எழுதுங்க. இது வந்து நான் சொல்லும்போது இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு தோன் தோன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல கிளாரிட்டி வரும். இது ஆக்ச் பெட்டர் வந்து நோட் புக்கில் எழுதுங்க. நான் ஓகே, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆன்லைன் ஆப்பில் எழுதுவேன், நான் மொபைலில் ஆப் இருக்குது, note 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 pad app இருக்குது, கம்ப்யூட்டரில் எழுதுவேன். கொஞ்சம் எழுதி பார்த்தா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் அதை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. நானும் என் பர்சனலாக அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் நான் பழைய காலத்து ஆள், அதனால சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். பட் that is fine. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அதை பண்ணுங்கள். பட் அஃப்கோர்ஸ் அது வந்து உங்களுடைய பார்ட்னருக்கும் அது தெரியணும் நீங்கள் எங்கே எழுதி வச்சுருக்கீங்கிறது. ஸோ இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிளாரிட்டி கிடைச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். Thank you.